நண்பர்களை, என்றாவது சிந்தித்து பார்த்ததுண்டா? நாம் எங்கே இருக்கிறோம்? எதற்காக படைக்கப்பட்டோம்? நாம் யார்? நாம் இந்த சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன எல்லாம் நம் முன்னோர்கள் செய்தார்கள் என்று என்றாவது நினைத்து பார்த்ததுண்டா? யாருமே பார்த்திருக்க மாட்டோம். நாம் இந்த சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம் முன்னோர்கள் பட்ட கஷ்டங்களை சொல்லித்தீர வார்த்தைகளே இல்லை என்று தான் நான் கூற முடியும். நான் புத்தகத்தை கையிலே ஏந்தாதவன். புத்தகம் என்றாலே எனக்கு சற்று அலர்ஜி தான். நான் என்னையே இந்த அளவுக்கு பேச வைத்திருக்கிறது என்றால் அந்த புத்தகத்திற்கு கோடான கோடி நன்றிகள் தான் சொல்ல முடியும். நீங்கள் யார், எங்கிருந்து வந்தீர்கள், உங்கள் பணி என்ன, உங்கள் முன்னோர்கள் செய்த தியாகம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு மனிதனாக பிறந்த ஒருவனும். இதை ஏன் சொல்கிறேன் என்றால்,